அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. பொதுவாக எல்லா பொருளிலுமே இறைவன் இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ நான் நினைக்கின்ற பொருளிலே இறைவனை ஆவாகனம் செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. கண்டிப்பாக முடியும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவினுடைய பதிலும் கூட. மேற்போக்காக இருந்தாலும் ஆழமாக நீங்கள் யோசிக்கும் போது கண்டிப்பாக இதற்கான பதில் உங்களுக்கு கிடைக்கக்கூடும். இப்போ ஒரு விக்கிரகம் வச்சுருக்கோம், அதுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கல்லும் இருக்கின்றது. இந்த ரெண்டத்தையும் நீங்கள் பார்க்கணும். விக்கிரகத்தை நம்ம என்னவா நினச்சி சாமி கும்பிடுறோம் அப்படின்னா சாக்ஷாத் அந்த இறைவனாகவே நினைத்து சாமி கும்பிடுகின்றோம். பக்கத்தில் இருக்கிற கல்லை பார்த்தா அது ஒன்றுத்துக்கும் உதவாத கல் அப்படின்னு பார்க்குறோம். ரெண்டுக்குமான வித்தியாசம் உண்டு. நாம் ஒரு விஷயத்தில் ரொம்ப ஆழ்ந்த நம்பிக்கை உடையவர்களாக இருக்கின்றோம். அந்த விக்கிரகத்தில்தான் இறைவன் இருக்கிறார் அப்படிங்கிறத அசைக்க முடியாத நம்பிக்கையை கொண்டிருக்கும் போது அந்த விக்கிரகத்தில் இறைவன் ஆவாகனமாகி அந்த விக்கிரகமே இறைவனாக இருந்து அருள்பாலிக்கிறார்கள். மாற்று கருத்தே இல்லை. இப்போ வீட்டில் அல்லது தனிப்பட்ட முறையில் நான் ஏதாவது ஒரு பொருளை இறைவனாக பாவிக்க வேண்டும், பாவனை செய்ய வேண்டும், அது சாத்தியமாகுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நூறு சதவீதம் சாத்தியமாகின்ற விஷயம்தான். கல்லிலும் மண்ணிலும் தூணிலும் துரும்பிலும் இறைவன் இருப்பார் அப்படிங்கிறத ஆழமாக நம்புறது தான் நம்ம தர்மம். கண்டிப்பாக நீங்கள் எந்த ஒரு பொருளாக எடுத்துக்கொண்டாலும் சரி, அந்த பொருளை நாம் பாவனை செய்ய செய்ய அதில் இறைவன் இருக்கின்றார் அப்படின்ட்டு நம்ம இஷ்ட தெய்வத்தை அதில் பாவனை செய்ய செய்ய கண்டிப்பாக அந்த பாவனைக்கு பலன் உண்டு. அந்த பொருளே இறைவனாக இருந்து நமக்கு வழிகாட்டும் அப்படின்னா அதில் மாற்று கருத்தே இல்லை. சரி, அதை எப்படி செய்வது, பாவனை செய்வது அப்படின்னா, இப்போ காலையில் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னாலே எல்லாத்துக்கும் சலிச்சு போயிடுது. என்னடா எல்லாத்தையும் பிரம்ம முகூர்த்தத்திலே பண்ண சொல்கிறாங்கன்னு. ரொம்ப உசித்தமான நேரம் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு நம்ம எந்த பொருளாக இருந்தாலும் சரி, நீங்கள் இப்போ ஒரு ஆலயத்திலிருந்து ஒரு சின்ன கல் பார்ப்பதற்கே இறைவன் தோற்றத்தில் இருக்குது, அதை நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னாலும் சரி, உங்கள் விளக்காக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் எந்த ஒரு பொருள் உங்கள் மனசுக்கு ரொம்ப உகந்ததாக இருக்குது, அந்த பொருளை நான் பாவனை செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த பொருளை வந்துட்டு ஒரு விரிப்பு, வெள்ளை விரிப்பு விரித்து அதன் மீது வைத்து விடுங்கள். பக்கத்தில் வந்துட்டு விளக்கு ஏற்றி இருக்க வேண்டும். விளக்கவே நம்ம பாவனை செய்யணும்னா விளக்கை மட்டும் ஏற்றி இருந்தால் போதும். இப்போ காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சாச்சு, குளிச்சுட்டு அமைதியாக அந்த விளக்கை ஏற்றிட்டு எந்த பொருளை பாவனை செய்ய நினைக்கிறீர்களோ, ஒரு சின்ன கல் இருக்குது, அந்த கல்லை, அல்லது ஒரு விக்கிரகம் நம்ம அப்போ தான் வாங்கிட்டு வந்திருக்கோம், அந்த விக்கிரகத்தில் இறைவனை ஆவாகனம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் என்றால் அந்த விக்கிரகத்தை தொடர்ந்து அப்படியே கண் சிமிட்டாமல் பார்ப்பது என்று சொல்லுவோம் அல்லவா, அந்த கண் சிமிட்டாமல் இருந்து, அதுக்காக ரொம்ப இல்லை, அப்படியே அந்த உத்து பார்ப்பது அப்படிங்கிறது.
அவ்வாறு பார்க்கும் பொழுது அந்த விக்கிரகத்திலே இறைவன் ஆவாகனம் ஆவது போல், அதாவது இறங்குவது போல், இறையாற்றல் அதனுள் இறங்குவது போல் நாம் பாவனை செய்ய வேண்டும். பாவனை என்றால் நாம் சில இடத்தில் சொல்வோம் அல்லவா, கற்பனை அப்படிங்கிற மாதிரி, அது நிஜத்திலே நடப்பது போல ஒரு எண்ணங்களை நாம் உருவாக்க வேண்டும். இறை ஆற்றல் வருகிறது, அந்த குறிப்பிட்ட பொருளிலே இறங்குகிறது அவ்வாற்றல் அப்படிங்கிறத தொடர்ந்து நாம் பாவனை செய்து கொண்டே இருக்கும் பொழுது, இதற்கு எண்ணிக்கையெல்லாம் கிடையாது, நாற்பத்தி எட்டு நாள் அப்படி இப்படின்னு நாலு மண்டலம் அப்படிங்கிறத வச்சுக்கிட்டிங்கன்னா அது ரொம்ப அதிசக்தி வாய்ந்ததாக இருக்கும். இதில் வந்துட்டு பெண்களாக இருந்தால் மாதவிடாய் காலம் அது இப்படின்ட்டுலாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் கணக்கே கிடையாது. நீங்கள் பாவனை செய்கிறீர்கள், அந்த பொருளிலே பாவனை செய். இல்லை பூஜை அறைக்குள்ள எங்களால் போக முடியாது, உட்கார்ந்த இடத்துல இருந்து பூஜை அறையில் அந்த பொருள் இருந்தாலும் சரி, அந்த பொருளில் ஆவாகனம் ஆவது போல் பாவனை நீங்கள் செய்கிறீர்கள் என்றால் கண்டிப்பாக அந்த இறையாற்றல் நீங்கள் எந்த பொருளிலே ஆவாகனம் ஆக வேண்டும் என்று நினைத்தீர்களோ அப்பொருளிலே ஆவாகனம் ஆவார்கள் அப்படின்னா மாற்று கருத்தில். அது எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, உங்கள் குலதெய்வமாக இருக்கட்டும், இஷ்ட தெய்வமாக இருக்கட்டும், அப்படியே நீங்கள் தொடர்ந்து செய்ய செய்ய கண்டிப்பாக என்ன ஆகும் அப்படின்னா அதனுடைய சக்தி ஆற்றலை நம்மால் உணர முடியும்னா மாற்று கருத்தே இல்லை. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு ரெண்டு அல்லது மூணு மண்டலங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டு பூஜை அறையில் நீங்கள் விளக்கு ஏற்றி வச்சு அந்த விளக்கை நீங்கள் வழிபட்டாலே முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். சில நேரங்களில் அந்த இன்ட்யூஷன் அப்படிங்கிற பவர் சொல்லுவோம் இல்லையா, அந்த பவர் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கக்கூடும் அப்படின்னா அதில் ஆச்சரியமே கிடையாது. இயல்பாக கிடைக்கக்கூடிய விஷயம். நீங்கள் அந்த விளக்கேற்றி வழிபாடு செய்யும் போது முயற்சி பண்ணி பாருங்க, கண்டிப்பாக பலனளிக்கக்கூடிய வகையிலே இருக்கும். இது குறித்த உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க, நான் அதற்கு பதிலளிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.